அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கையில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை மாற்றம் காரணமாக வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு அபாயம் ஏற்படும் இடங்களிலிருந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி உடனடியாக நகருமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இடர் முகாமைத்துவ நிலையம் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. மேலும் தமக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் பொருட்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறு கூறப்பட்டுள்ளது. இவ்வாறான அவசர நிலைமைகளின் போது அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசர தொலைபேசி இலக்கம் 117, இடர் முகாமைத்துவ நிலையம் 011 21 36 222, 011 26 70002, 011 21 36 136 என்ற இலக்கங்களுக்கு உடனடியாக அழைப்பினை ஏற்படுத்துமாறு மக்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரண திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் முதல் 24 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதிராயங்க அமைச்சர் சகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். எப்பாவளையில் அமைந்துள்ள லங்கா அரச பொஸ்பேட் நிறுவனத்தின் கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுவரை அஸ்வெசும நிவாரணம் கோரி விண்ணப்பிக்க முடியாதவர்களுக்கு இன்னமும் வாய்ப்பு இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரண திட்டத்தில் 20 லட்சம் குடும்பங்கள் காப்புறுதி பலன்களை பெறுவதற்கு உரிமையுள்ளவர்கள் என்பது விசேட அம்சம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி உதவிகளை வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி மாவட்ட செயலாளர்களுக்கு நிதியை உடனடியாக ஒதுக்குமாறு நிதியமைச்சின் செயலாளருக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக போலீஸ் விசேட அனர்த்த நிவாரணப் பிரிவு ஒன்றை நிறுவியுள்ளதாகவும் இந்த தொடர்பிலக்கம் 011 242 1820 ஆகிய தொலைபேசி இலக்கங்களின் ஊடாக மக்கள் அனர்த்த நிவாரண தேவைகளுக்காக அழைக்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மின்சார விநியோகத்தை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி, களுத்துறை, ரத்தினபுரி, கொழும்பு மற்றும் கேகாலை போன்ற பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மின்சாரத்தை துண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் சுலக்ஷா ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். வெள்ள நிலைமை காரணமாக மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் அந்த பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இலங்கை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று பிற்பகல் கூடியது. சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கட்சியின் பதில் தலைவர் நிமால் ஸ்ரீபால டி சில்வாவின் பங்கு பெற்றதுடன் இந்த கூட்டம் நடைபெற்றதாகவும் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் கூட்டமும் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து மாவட்டங்களின் தொகுதி அமைப்பாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், இணை அமைப்பாளர்கள் என பலரும் கூட்டத்தில் பங்கு பெற்றியுள்ளார்கள். இந்த கலந்துரையாடலில் கட்சியின் எதிர்கால வேலை திட்டம் மற்றும் கட்சியின் எதிர்கால நிலைப்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கனமழையுடனான வானிலை நிலவுவதால் பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. சீரற்ற வானிலையால் பல பகுதிகளில் மண் சரிவு அபாயம் ஏற்படும் எனவும் இதனால் பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய தேவை ஏற்படின் இடம்பெயர தயாராக இருக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அயகம தும்பர பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ரத்தினபுரி மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் ரத்தினபுரி எலபாத்தவில் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட பெண் உயிரிழந்துள்ளதாக ரத்தினபுரி போலீசார் தெரிவித்துள்ளார்கள். பாணந்துறை பேருந்து நிலையத்திற்கு அருகில் தனியார் பேருந்தும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இப்போசா பேருந்தில் பயணித்த நடத்துனர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து நேற்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் மேலும் 4 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். உயிரிழந்தவர் பாணந்துறை டிப்போவில் கடமையாற்றும் நடத்துனர் என தெரியவந்துள்ளது. இபெசா பேருந்து பாணந்துறை பேருந்து நிலையத்தை நோக்கி திரும்ப முற்பட்ட போது கொழும்பிலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தை அடுத்து தனியார் பேருந்தின் சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் கடும் மழையுடனான வானிலை காரணமாக இன்றைய தினம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தீர்மானத்தை எடுக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். அத்துடன் விடயம் தொடர்பில் கல்வி அதிகாரிக்கு அறிவுறுத்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் அண்மையில் நியமனம் பெற்றுக்கொண்ட 374 பட்டதாரி ஆசிரியர்களும் நாளை மறுதினம் தமது கடமைகளை பொறுப்பேற்க முடியும் என மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் திரு பட்ரிக் நிரஞ்சன் அறிவித்துள்ளார். புதிய ஆசிரியர்கள் இன்றைய தினம் கடமைகளை பொறுப்பேற்க வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாளைய தினம் நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே பாடசாலை தினத்தில் புதிய பட்டதாரி ஆசிரியர்கள் தங்களுக்கு பணிக்கப்பட்டுள்ள பாடசாலைகளுக்கு சென்று கடமைகளை பொறுப்பேற்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அவிசாவளை புவக்பிட்டிய பகுதியிலுள்ள ரயில் தண்டவாளத்தில் பேருந்து ஒன்றை செலுத்திய சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சாரதி எம்பிலிப்பட்டிய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து எம்பிலிப்பட்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றின் சாரதியே இவ்வாறு ரயில் தண்டவாளத்தில் பேருந்தை செலுத்தியுள்ளார். புவக்பிட்டிய பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக குறித்த பகுதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டிருந்தது. போக்குவரத்து நெரிசலை தவிர்த்து செல்லும் நோக்கில் பேருந்தின் சாரதி பேருந்தை ரயில் தண்டவாளத்தில் செலுத்தியுள்ளார். இந்நிலையில் பேருந்தின் சாரதியை கைது செய்துள்ளதுடன் பேருந்தையும் போலீசார் தமது பொறுப்புக்கு எடுத்துள்ளார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களில் சுமார் 45% விமானங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக தெரியவந்துள்ளது. கோவிட்-19 பரவலின் போது அத்தியாவசிய தேவைகளை முன்னெடுத்த விமானங்களின் பராமரிப்புக்காக செலவிடப்படும் பெருந்தொகையை தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை விமானப்படையின் கிங்கேர் P200 Beechcraft விமானம் கடல் மற்றும் நில கண்காணிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்றது. மனித மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான சோதனைகளை நடத்துவதற்கும் பரந்த பகுதியை கண்காணிக்கவும் இந்த விமானம் போதுமானதாக இல்லை எனவும் தெரியவந்துள்ளது. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமெரிக்காவினால் இலங்கைக்கு ஒதுக்கப்பட்ட வெளிநாட்டு நிதியுதவியின் கீழ் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட கிங்யார் 360 ER ரக விமானம் ஒரு வருட உதிரி பாகங்களுடன் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் கிங்கேர் 350 ரக விமானத்தை இலங்கைக்கு வழங்க உள்ளதுடன் ஒரு வருடத்திற்கான உதிரி பாகங்களையும் சேர்த்து வழங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த 2 விமானங்கள் மத்தள ராயபக்ஷ விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 309 மற்றும் அபுதாபியிலிருந்து வந்த EY 394 என்ற எட்கார்ட் ஏர்வேஸ் விமானம் கட்டுநாயக்காவை சுற்றியுள்ள பாதகமான வானிலையினால் மத்தள விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்ட சிங்கப்பூரில் இருந்து வந்த UL 309 Sri Lankan airlines விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு கொண்டு வருவதற்காக கொழும்பிலிருந்து மத்தளைக்கு புதிய பணியாளர்களை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அனுப்பியுள்ளது. நாட்டில் தொடர்ச்சியாக கொட்டி தீர்க்கும் மழையால் சீதாவாக்க பிரதேச செயலக பிரிவில் 4 உயிரிழந்துள்ளதுடன் 11 கிராம உத்தியோகத்தர் பிரதேசங்களில் மக்கள் வெள்ளத்தில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அவிசாவளை புவக்பிட்டிய தெற்கு கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் ஒருவர் மண்மேடு சரிந்து விழுந்ததில் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொஸ்கம தொடக்கம் அவிசாவளை வரையான ஹைலெவல் வீதியில் வெள்ளம் காரணமாக போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் புவக்பிட்டிய புகையிரத நிலையத்துக்கருகில் வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றார்கள்.
இதேவேளை தொடர்ந்து பெய்து வரும் அடைமழை காரணமாக மண் சரிவில் சிக்கி இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஐவர் காயமடைந்துள்ளதாக மாத்தறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் லெப்டினன்ட் கேர்னல் ஆரியவன்ச தெரிவித்துள்ளார். கனமழை தொடர்பாக வளிமண்டல திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். இதே காலப்பகுதியில் வரக்காப்பல பிரதேசத்தில் 138.5 மில்லிமீட்டர் மழையும், வட்டுப்பட்டிவல பிரதேசத்தில் 122.5 மில்லிமீட்டர் மழையும், அவிசாவளை பகுதியில் 98.5 மில்லிமீட்டர் மழையும், ரத்தினபுரி பிரதேசத்தில் 96.2 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. களனிவெளி தொடருந்து மார்க்கத்தின் அவிசாவளை முதல் கொழும்பு வரை இடம்பெறும் சகல தொடருந்து சேவைகளும் நேற்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. கொஸ்கம மற்றும் வக ஆகிய பகுதிகளுக்கு இடையிலுள்ள பாலம் ஒன்று சேதமடைந்துள்ளதால் இந்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொடருந்து மார்க்கத்தில் மொத்தமாக 3 தொடருந்து சேவைகள் நேற்றைய தினம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தெற்கு அதிவேக வீதியின் வெளிப்பென வெளியேறும் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்தும் தொடர்ந்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக கொழும்பில் இருந்து பயணிக்கும் வாகனங்கள் தொடங்கொட வெளியேறும் பகுதி வரை மாத்திரமே பயணிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.